அன்றைய உலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உடைத்தாய், பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, கன்று குனிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்றையாமல்தோம் இறங்கேலோரெவ்வாவாய், இன்றையாமல்தோம் இறங்கேலோரெவ்வாவாய், அன்று உலகம் அளந்தாயடி போற்றி.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி நான்காம் நாள் பாசுரத்தை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்கின்ற இந்த பாசுரத்தை இப்பொழுது இசை வடிவிலே கேட்டு இன்புற்றோம். இந்த பாசுரத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த முப்பது பாசுரங்களிலே இந்த பாசுரத்திற்கு ஒரு தனித்த பெயரும் ஒன்று. போற்றி பாசுரம் என்று இந்த பாசுரத்தை குறிப்பிடுவார்கள். சில இடங்களில், சில திருமண வீடுகளிலே சில நல்ல நிகழ்வுகள், குழந்தைக்கு பெயர் வைக்கின்ற சடங்கு, ஆயுஷ்யோமம் என்று சொல்லப்படுகிற ஆண்டு நிறைவு, அறுபதாம் கல்யாணம், அடுத்தது கிரகப்பிரவேச வைபவம், இது போல நம்ம வாழ்க்கையில் வந்து ஏராளமான நல்ல நிகழ்வுகள். அந்த நல்ல நிகழ்வுகளின் பொழுது இந்த போற்றி பாசுரத்தை பாடுவது என்பது ஒரு வழக்கம். இந்த போற்றி பாசுரத்திலே ஆண்டாள் பிராட்டியார் அந்த மாலவன் எப்படிப்பட்டவன், அதாவது அவனை முற்றாக காட்டுகிறாள். இதற்கு முன்பெல்லாம் இதோ அங்கே பார், இதோ இங்கே பார், அவனுடைய முகத்தை பார், அவனுடைய தோளை பார் என்று பாகம் பாகமாக காட்டினாள். இப்போ அவ என்ன பண்றான்னா, முற்றா தலையிலிருந்து கால் வர நான் இப்போ சொல்றேன் பார் என்பது போல் இந்த பாசுரத்தில் அவள் சொல்லுகிறாள். அதாவது மகாபலி வந்து செருக்குற்று இருந்த பொழுது அவனுடைய சிரத்தின் மேல் காலை வைத்து நீ வந்து அவனுடைய கர்வத்தை நீக்கினாய். அப்பொழுது நீ இந்த உலகத்தை அளந்த அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துகின்ற விதமாக அன்று இவ்வுலகு அளந்தாய் அடி போற்றி. அடுத்து சென்றங்கு தென்னிலங்கை சிற்றாய் திரள் போற்றி. இலங்கைக்கு எப்போ போனா? சீதையை மீட்டு வருவதற்காக போனான். போன இடத்துல என்ன சும்மாவா இருந்தா? ஒரு மிகப்பெரிய யுத்தம் செய்து ராவணாதியர்களை வீழ்த்தி அதற்கு பிறகு அங்கிருந்து சீதையை அவன் மீட்டு கொண்டு வந்தான். அதை சொல்லுகின்ற சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திறம் போற்றி. பொன்றடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சக்கர வடிவத்தில் சகடாசுரன் அப்படின்னு ஒருத்தன் வந்தான். அவனை ஒரே உதை, அந்த உதையிலே வீழ்த்தி விட்டான். அதை சொல்லுகிறாள். அப்படிப்பட்ட பொன்றடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. அதாவது கன்று வடிவில ஒரு அசுரன், வத்சாசுரன், அவனையும் நீ என்ன செய்தாய்? அழித்தாய். உன்னை நோக்கி வருகின்ற, உன்னை கொல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்து வருகின்ற அத்தனை பேரையும் நீ என்ன செய்தாய்? அவர்களை எல்லாம் வென்றாய். அவர்களையெல்லாம் அழைத்து உனக்குள்ளே அவர்களை ஆட்கொண்டாய். அப்படிப்பட்ட அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறாய். கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அடுத்து என்ன சொல்றா? குன்றை குடையாக பிடிக்கிறான். எங்கேயாவது மலையை ஒருத்தர் குடையா எடுத்து பிடிக்க முடியுமா? ஆனால் இதை சொல்லும் பொழுது கோவர்த்தன கிரி, இந்திரன் வந்து ஆயர்பாடியிலே பெரும் மழையை வரவழைத்து தங்களை என்ன வணங்கல அவர்கள், இந்திர விழா எடுக்கல அப்படிங்கிற காரணத்திற்காக அவன் ஆயர்குலத்தின் மேலே ஒரு பெரிய கோபத்தை அவன் காட்டின பொழுது அவர்களையெல்லாம் காப்பாற்றுகின்ற விதமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவர்த்தன கிரியையே அவன் தூக்கி பிடித்து கொண்டு தன்னை உற்று அங்கே இருக்கக்கூடிய ஆயர்பாடி அத்தனை செல்வங்கள், ஆடுகள் மாடுகள் எல்லாம், மக்கள் எல்லாரையும் அவன் தன்னுடைய திருவடிக்கு கீழே குமியச் செய்து அவர்களை காப்பாற்றியது மட்டுமல்ல, இந்திரனுடைய கர்வத்தையும் பங்கம் செய்தது அந்த சம்பவம். குன்றுக்குடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்னு சொல்லும் பொழுது இந்த சிந்தனை மட்டுமல்ல, இங்கேதான் நமக்கு கோவிந்தன் கிடைத்தான். இதற்கு முன்பு வரை கோவிந்த நாமா அப்படிங்கிற ஒரு நாமா இல்லை என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். விந்தம்னு சொன்னால் பாதார விந்தம் என்று கால்களை சொல்லுவோம். கோவிந்தம் என்று சொன்னால் பசுக்கள் சென்றடையக்கூடிய திருவடிகளை உடையவன் அப்படின்னு அர்த்தம். பசுக்கள்னு சொன்னால் நாம் வளர்க்கிற கால்நடை பசு மட்டுமல்ல, நாமெல்லாம் கூட பசு தான். தங்கத்துக்கும் பசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு. உயிர்களை பொதுவாக இந்த உலகத்து உயிர்களை பசு அப்படின்னு சொல்லலாம். இந்த உயிர்கள் சென்று தஞ்சம் புகக்கூடிய திருவடி யாருடைய திருவடின்னு சொன்னால் அவனுடைய திருவடி. நாமெல்லாம் யாரு? பசு. பசுவுக்கு இன்னொரு பெயர் கோ. இந்த கோ சென்று சேரக்கூடிய விந்தம் கோவிந்தம். அவன் அதனாலே கோவிந்தன். நாமங்கள்ல வந்து மிகச்சிறந்த நாமம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்த நாமத்தை. இதே ஆண்டாளுடைய இந்த முப்பது பாசுரங்களிலே அவள் ஒரு நாமத்தை மூன்று முறை சொன்னது அப்படிங்கிறது கோவிந்த நாமத்தை மட்டும்தான். அதனால இந்த சம்பவத்தில் இந்த கோவிந்த நாம சிறப்பையும் நாம் வந்து மறைமுகமாக சிந்திக்கிறோம். அடுத்தது பகைவர்களை வெல்லும் உனது கையில் உள்ள வேல் வாழ்க, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படிங்கிறா. வேல்னு சொன்னா முருகன் ஞாபகம் வரும். முருகன் கையில தானே வேல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வேல் அப்படிங்கிறது வந்து ஞானத்தினுடைய வடிவம். அது உயரமானது, அகலமானது, கூர்மையானது அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டது. அது அன்றைக்கு நந்தகோபன் கையிலையும் வேல் இருந்தது. வேல் என்பது வந்து ஒரு ஞானாயுதம். அந்த ஞானாயுதம் கையில அது அழிக்க வல்லது மட்டுமல்ல, ஆணவத்தையும் அழிக்க வல்லது, உயிர்களையும் அழிக்க வல்லது, மறைமுகமாக அருளவும் வல்லது. இப்படி அந்த இடத்துல நாம் பல பொருளை இந்த இடத்துல கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வேலை கையிலே கொண்டிருக்கிறாய் நீ வேல்வாக. இப்படிப்பட்ட உன்னை உன்னுடைய இப்படிப்பட்ட உன்னுடைய செயல்களையெல்லாம் நாங்கள் நினைக்கிறோமே, நினைத்து வியக்கிறோமே, வியந்து உன் அருளை பெறுவதற்காக. இதெல்லாம் எதற்கு? இதெல்லாம் நாம் ஏன் சிந்திக்கிறோம்? இதையெல்லாம் சொல்லி சொல்லி உன்னை நான் போற்றுவது எதற்காக? உன் அருளை பெறுவதற்காக. என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அதாவது அப்பா உனக்கு இன்னும் மனம் இறங்கலையா? இதையெல்லாம் கேட்டு இன்னுமா நீ வந்து அப்படியே அந்த தூக்கத்திலேயே இருக்கிறாயா? அப்படியே ஒரு கல் போல நீ அப்படியே கிடக்கிறாயா? கொஞ்சம் எங்கள் பொருட்டு நீ இரக்கம் கொள்வாயாக, எங்கள் மேல் இரக்கம் காட்டுவாயாக அப்படிங்கிற. அதாவது பக்தி பாவனை பல விதம், பல வண்ணம், ஒரு வண்ணம் அல்ல, ஏழு வண்ணம் இருப்பது போல அந்த ஏழு வண்ணத்திலே இருந்து பல நூறு வண்ணங்களை நாம் உருவாக்குவது போல பக்தி பாவனையிலே பல வண்ணங்களை ஆண்டாள் பிராட்டி நமக்கு காட்டுகிறாள். பல வண்ணங்களை காட்டும் பொழுது பல சிந்தனைகளை நமக்குள்ளே மூட்டுகிறாள். அந்த சிந்தனைகள் நமக்குள்ளே ஏற்படும் பொழுது நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு எல்லாமே விரிவடைகிறது. ஆக இந்த பாசுரத்தை பாடும் பொழுது நமக்குள்ள எத்தனை தோற்றங்கள், அதாவது வாமனன்லேருந்து ராமன்ல இருந்து ஒவ்வொருவரும் நமக்குள்ளே ஒரு முறை நிமிர்ந்து எழுந்து நமக்குள்ளே அடங்குகிறார்கள். அதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது தானே அவளுடைய நோக்கமே. அந்த நோக்கம் நமக்குள்ளே ஈடேறுகிறது. நாளை இருபத்தி ஐந்தாம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால்.
தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், சென்னிய அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய. என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே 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 எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. ஏ இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடுத்தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய விடைமலர் கையினர் ஒருவர், துன்னிய விடைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை ஊரே சிவபெருமானே, திருப்பெருந்துறை ஊரே சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எவ் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எவ் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ.
அதிகாலை பொழுதில் கடவுளை வழிபடுவதற்காக அடியார்கள் எல்லோரும் திருச்சந்நிதிக்கு வந்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கக்கூடியவர்கள் பல வகைகளிலே தங்களுக்கு தெரிந்த எல்லா விதமான கலைகளையும் பயன்படுத்தி அந்த கடவுளை வழிபடுகிறார்கள். எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள் என்பதைத்தான் திருப்பள்ளி எழுச்சியின் இந்த நான்காவது பாடல் நமக்கு காட்டுகிறது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால், துவள்கையர் தொழுகையர் அழுகையர் ஒருபால். எவ்வளவு அழகாக இருக்கிறது! எத்தனை பேர் வந்து நிற்கிறார்கள், எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள். சில பேருக்கு வீணை இசைக்கத் தெரியும். அவர்கள் அந்த வீணையை இசைத்து வீணை நாதம் எழுப்பி இசை வழியாக அந்த இறைவனை வழிபடுகிறார்கள், நாதோபாசனை செய்கிறார்கள். இன்னிசை வீணையர். இன்னும் சிலர் யாழ் கருவியை மீட்டி அதன் வழியாக வழிபடுகின்றனர். அறுபத்து மூவரில் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்றே ஒருவர் இருந்தார். அவர் யாழ் இசை வழியாக இறைவனை வழிபட்டவர். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். இந்த பக்கத்திலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் இசை மீட்டி வீணையை இசைத்து யாழை இசைத்து பாடத் தெரிந்தவர்கள் பாடி இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கத்தில் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர். இவர்களெல்லாம் ரிக்வேதத்தை ஓதுகிறார்கள், வேத உச்சாடனம் செய்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இன்னும் சிலர் துதிப்பாடல்களை பாடுகிறார்கள், தோத்திர பாடல்களை பாடுகிறார்கள். இப்படி ஒரு பக்கத்திலே இசை, இன்னொரு பக்கத்திலே தோத்திரம் என்பதாக இரண்டு பக்கத்திலேயும் இறைவனை வழிபடக்கூடியவர்கள். சில பேருக்கு இசையும் தெரியாது, துதிப்பாடல்களும் தெரியாது, மந்திரங்களும் தெரியாது. என்ன செய்யலாம்? எப்படி கடவுளை வழிபடலாம்? வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? இருக்கிறது. இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த மூன்றாவது சாரார் அதிகாலை பொழுதிலேயே ஆங்காங்கே சென்றார்கள். எங்கேயெல்லாம் அழகழகான மலர்கள் மலர்ந்திருக்கின்றனவோ, செடிகளிலே, கொடிகளிலே, மரங்களிலே, தடாகங்களிலே, நீர்ப்பூக்கள் தடாகங்களில் இருக்கும், நிலப்பூக்கள் மரத்திலேயும் செடியிலேயும் கொடியிலேயும் இருக்கும் இல்லையா? இந்த நீர்ப்பூக்களையும் நிலப்பூக்களையும் எடுத்துக்கொண்டு வந்து அந்த மலர்களை தொடுத்து அழகான மாலைகள் கட்டி அந்த மாலைகளை கடவுளுக்கு சூட்டுவதற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால், அழகாக பிணைத்து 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 கட்டி. மாலை கட்டுவது கூட ஒரு கலைதான். மலர்களை நெருக்கமாக வைத்து கட்டுவது ஒரு முறை, சற்றே தள்ளி வைத்து கட்டுவது ஒரு முறை, இந்த மலர்களை நீளமாக கட்டுவது ஒரு முறை. அதற்கு தாமம் என்று பெயர். அப்படி இல்லாமல் வளைவாக வேண்டும் மாலை என்றால் அப்படி வளைத்தும் கட்டலாம். இவர்கள் பிணைத்து பிணைத்து இந்த மலர்களை வைத்து பிணைத்து பிணைத்து கட்டியிருக்கிறார்கள். துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால். சரி, அவரவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்தவற்றையெல்லாம் அந்த ஆண்டவனுக்கு படையலாக்கி இருக்கிறார்கள். இசையை படையலாக்கினார்கள், தோத்திரத்தை காணிக்கையாக்கினார்கள், மலர்களை கொண்டு வந்து இங்கே அர்ச்சனை செய்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாதே, எங்களுக்கு பூக்கட்டக்கூட தெரியாதே, என்ன செய்வது? நாங்கள் எப்படி அந்த இறைவனை தொழுவது? எங்களுக்கும் வழி இருக்கிறது. என்ன வழி தெரியுமா? தொழுகையர், துவள்கையர், தொழுகையர். நாங்கள் எங்கள் கைகளை எடுத்து அந்த இறைவனை தொழுகிறோம். தொழக்கூடிய கைகளை கொண்டவர்களாக எங்களுடைய கரங்களையே மலர்களாக்கி, இந்த கைகளை கூப்பும்போது இப்படி கூப்பினால் ஏதோ ஒரு மலர் மொட்டு போலத்தானே தோற்றம் தருகிறது. இந்த கைகளையே நாங்கள் மலர்களாக்கி மலர் மொட்டுகளாக்கி அந்த இறைவனை வழிபடுகிறோம், தொழுகையர்.
துவள்கையர், இந்த கைகளை வைத்துக்கொண்டு தொழும்போது ஒரு சிலர் வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது, கையை கூப்பி மாத்திரம்தான் வணங்கத் தெரியும். சில பேருக்கு அது கூட சரியாக தெரியாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், கைகளை அப்படியே துவளும்படியாக விட்டு ஆனால் உள்ளத்தில் இருக்கிற அன்பை காட்டுகிறார்கள். இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா, எங்களுக்கு கையை கூப்பக்கூட தெரியாது, ஆனால் அந்த ஆண்டவனை நினைத்தவுடன், ஆண்டவனை பார்த்தவுடன் கண்களிலே இருந்து கண்ணீர் வருகிறதே, அந்த கண்ணீரால் எங்களுடைய காணிக்கையை, எங்களுடைய வழிபாட்டை நாங்கள் செலுத்துகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள். தொழுகையர் அழுகையர், அழுது கொண்டே அந்த அழுகையின் வழியாக ஆண்டவனை வழிபடக்கூடியவர். மாணிக்கவாசக பெருமானே இன்னொரு இடத்தில் குறிப்பிட்டு சொல்லுவார், அழுதால் உன்னை பெறலாமே, நெகிழ்ந்து நெகிழ்ந்து அழுதால். ஆண்டவா, உன்னை நினைக்கும் போதே அவர்களுக்கு உள்ளத்திலே நெகிழ்ச்சி வருகிறது. அந்த நெகிழ்ச்சியிலே அவர்கள் அழுகிறார்கள். துவள்கையர் தொழுகையர் அழுகையர் ஒரு பால். இப்படி ஒவ்வொருவரும் அவரவருக்கு என்ன தெரியுமோ அந்த விதத்திலேயெல்லாம் கடவுளை வணங்குகிறார்கள். இதிலே எது உயர்வு? எல்லாம் உயர்வுதான். கடவுளை பொறுத்தவரையில் எந்த விதமான பேதமும் கிடையாது. எப்படி தாய்க்கு தன்னுடைய குழந்தைகள் எல்லோரும் ஒன்றுதானோ அப்படித்தான் கடவுளுக்கும். இசை தெரிந்து வணங்கினால் வணங்கட்டும், தோத்திரம் தெரிந்து வணங்கினால் வணங்கட்டும், மலர் வழிபாடு செய்தால் செய்யட்டும், ஒன்றுமே இல்லை என்றால் கண்ணீரால் கூட அந்த கடவுளை வழிபடலாம். Bhagavad Gita யில் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், எப்படியெல்லாம் கடவுளை வழிபடலாம் தெரியுமா? பத்திரம், புஷ்பம், பலம், தோயம். இலைகள் போட்டு, வில்வ இலையை போட்டு இறைவனை அர்ச்சிக்கலாம். பலம் பழங்கள் வைத்து நைவேத்தியம் செய்யலாம். புஷ்பம் மலர்கள் போட்டு அர்ச்சனை செய்யலாம். இவையெல்லாம் முடியவில்லை என்றால் கண்ணீரால் கூட அந்த ஆண்டவனை வழிபடலாம். நாங்கள் கண்ணீரோடு காலை பொழுதில் வந்து நிற்கிறோம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.